ஸ்வஸ்தி ஸ்ரீஹி திசதாத் அசேஷ ஜகதாம் சர்கோபசர்கஸ்திதீஹி ஸ்வர்க்கம் துர்கதிம் ஆபவர்கிக பதம் சர்வஞ்ச குர்வன்னரிஹி யஸ்யா வீக்ஷ்ய முகம் ததிங்கித பராதீனோ விதத்தே கிலம் கிரீடேயங் கலு நான்யதா அஸ்ய ரசதா ஸ்யாதைகரஸ்யாத்தயா. ஸ்வஸ்தி என்றால் ஆசீர்வாதம், மங்களம். திசதாத்னா அழிக்க கடவன், அதாவது பிராட்டியானவள் அழிக்க கடவள். எதை அழிக்க கடவள்? மங்களத்தை வழங்கட்டும். ஆறு மங்களத்தை வழங்கட்டும். ஷீஹி அசேஷ ஜகதாம், எல்லா உலகங்களுக்கும். சர்க்கம், சர்க்கம்னா படைப்பு. உபசர்க்கம் என்கிற சப்தம் அந்த பிரளயத்தை சொல்றது. ஆகையினால் உபசர்க்க ஸ்திதீஹி, ஸ்திதி என்கிற சப்தமானது ரக்ஷையை சொல்றது. இந்த எல்லா உலகங்களுக்கும் படைப்பு என்ன, அழிப்பு என்ன, காத்தல் என்ன, இவற்றையும் சொர்க்கத்தையும் துர்கதி என்றதுனால நரகத்தையும் ஆபவர்கிக பதம் மோட்சஸ்தானத்தையும் சர்வஞ்சா மற்றுமுள்ள எல்லாவற்றையும் குர்வன் பண்ணி கொண்டிருக்கிற ஹரிஹி எம்பெருமான் எஸ்யாக முகம் வீக்ஷ்யா, எவளுடைய திருமுகத்தை பார்த்து இதை செய்கிறானோ, ஒன்றுடியால் திருமகளும் தானுமாகி ஒரு நினைவால் ஏக சங்கல்பத்தினாலே. இங்கிதம், இங்கிதம் என்று சொன்னால் வாயால பேசாமல் கண் அசைவு, புருவ அசைவு முதலியவற்றுக்கு இங்கிதம் என்று பெயர். ராம பட்டாபிஷேகமாச்சு. பட்டாபிஷேகமான உடனே இந்திரன் கொண்டு வந்த ஹாரம், அந்த ஹாரத்தை எஸ்ய துஷ்டாசி பாமினி சீதையை பார்த்து பெருமாள் சாச்ச, உனக்கு யார் இடத்துல அதிக பிரீத்தி இருக்கோ அவளுக்கு இந்த ஹாரத்தை கொடு என்று சொன்னார். ராமனை பார்த்த கண்கள் அனுமனை பார்த்தது, அங்கு நின்றிருந்த ஹனுமாரை பார்த்தது சிப்பிராட்டுடைய கண்கள். அந்த இங்கிதத்தை புரிஞ்சிருந்தாலும் இங்கித பராதீனஹா, அவருடைய இங்கிதம் புருவ நெறிப்பு கண் அசைவு முதலியவற்றை கொண்டு இவன் பண்ணுகிறான். ஆகையினாலேதான் இந்த கிரீடேயம் விதத்தேகிலம் கிரீடேயம், இந்த கிரீடா, இந்த உலகத்தை படைப்பது என்பது கிரீடா. ஆகையினால இன்புரிமை விளையாட்டுடையான் என்று இப்படிப்பட்ட இந்த விளையாட்டு இருக்கிறதே, அந்த விளையாட்டு எம்பெருமானுக்கு ரசிக்காமல் போய்விடும். உலகத்தை படைத்தல், ஆக்கல், அழித்தல் முதலியவெல்லாம் சங்கல்ப மாத்திரத்தினாலே நடக்கிறது. அது சுயம் பிரயோஜனமாக நடக்கிறது. அதனாலே வரக்கூடிய பலன் திவ்ய தம்பதிகளுக்கு ஏற்படுகிறது, ஒரு நினைவாலே ஏற்படுகிறது என்று சொல்ற ரீதியிலே கிரீடேயம் கலு நானியதாஸ்ய ரசதாஸ்யா ஐகரஸ்யாத்தையா, அப்படிப்பட்ட சிக்ஷி முதலான இந்த எம்பெருமானுக்கு இவளுடைய இங்கிதம் இல்லாமல் போயிருந்தால் அந்த எம்பெருமானுக்கு இது ரசம் கொடுக்காமல் போயிருக்கும். ஜெகத் வியாபாரமானது ரசம் கொடுக்காமல் போயிருக்கும். இவர்கள் இருவரும் சேர்ந்து படைத்தல், காத்தல் முதலிய சகல கர்மாக்களையும் செய்யக்கூடியவர்கள் என்று அப்படிப்பட்டவன் நமக்கு மங்களத்தை வழங்கட்டும்.